வந்து இன்னைக்கு வந்து அஜி, எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நான் சின்ன பிள்ளையில உட்கார்ந்து இப்படி சாப்பிட்ட ஞாபகம் வருது.
அப்ப அதான் இன்னைக்கு.
இதை பார்த்தீங்களா? ஏன்னா சின்ன பிள்ளையில நாங்கள் எல்லாருமே இப்படி தான் இருங்கங்க. இந்த ஏழரை கிழங்கும்பாங்க, இந்த கிழங்கும்பாங்க. அந்த கிழங்கை வந்து அவிச்சி கடுங்காப்பி போட்டு அப்படி சின்ன பிள்ளையில வெளில அந்த காலையில் டிஃபனுக்கு அன்னைக்கு கஷ்டம், கஷ்ட நேரத்தில் அப்படி சாப்பிடுவோம். அந்த ஞாபகம் வந்து இன்னைக்கு அவ சமையல் இன்னைக்கு கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு. அதனால என்ன பண்ணிட்டாக்கி ஏழரை கிழங்கு வாங்கணும். ஏங்க அவிச்சி வச்சுட்டு மஞ்சள் பொடி போடணும். மஞ்சள் பொடி போட்டு பெருசு பெருசாக அவிச்சி வச்சிடணும். வச்சுட்டு இல்லைங்களா, வச்சு கடுங்காப்பி போட்டு இப்படி துவையலா துவையல் வச்சு இப்படி கடுங்காப்பி போட்டு குடிச்சின்னு ரொம்ப நாள் ஆசை. அது இன்னைக்கு தான் விஷ்ணு எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கணுமா. என் முத்தம்மா மட்டும் மேலே இருக்கா? ஆ?
அவளுக்கு கிழங்கு பிடிக்காது கோவம்.
ஏன் சாப்பிட்டு எல்லாம் சத்து உடம்புக்கு. கிழங்கு பிடிக்காது. இந்த இயற்கையான ஐட்டங்கள் நம்ம பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே பிடிக்காது. கிழங்கு பயணி குடிக்க மாட்டேன், அதுக்கு திங்க மாட்டேன், இது குடிக்க மாட்டேன்ட்டு.
நம்ம பிள்ளைகளுக்கு இல்ல, அவளுக்கு மட்டும்.
எல்லாம் சத்துள்ள ஆகாரம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இதே போல நீங்க எல்லாருமே உட்கார்ந்து சாப்பிடுங்க, சந்தோஷமா இருக்கும். என்ன மூஞ்சி உம்முன்னு போகுது?
யார், எனக்கா?
ஆமா.
எனக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு சந்தோஷம் தான். எனக்கு தேயிலை கடுங்காப்பி தான் சூப்பர்.
என்னம்மா?
வர காப்பி.
என்ன என்ன காப்பி?
எங்க வர காப்பின்னு சொல்லுவாங்க, கடுங்காப்பின்னு சொல்லுவாங்க.
இந்த ஒரு நார்வேல் பாசை. ஆ, என் மகளுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ.
என் மகளுக்கு துவையல் ஊறுகானா போதும். அதனால இருக்கான விஷ்ணு.
சீனி குடியா?
போதுமா?
சீனி டப்பா எடுத்துட்டு வாப்பா.
சரி மனா வா. இப்பதான் பல்லு விளக்க போது ஒண்ணு
ஐ.
கஷ்டப்பட்டு போகுது. என்னம்மா? ஆ பாருங்க.
வா, அதுல உட்காரு.
எப்படி பார்த்தீங்களா? மஞ்சள் பொடி போட்டு அவிக்கணும். அவிச்சு கடுங்காப்பி போட்டு குடிச்சு இப்படி துவையல் கிண்ணம் வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். நீ சொல்லுமா டேஸ்ட்டை பற்றி.
செம்மையா இருக்கு.
சவுண்டா பேசி.
செம்மையா இருக்கு.
ஆ.
கடுங்காப்பி போட்டு கிழங்கு வச்சு சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க.
ஆ. சந்தோஷமா எப்படி இருக்க? மன கூடு துவையலா?
வத்தல் தோல்.
வத்தல் துவையல்னா போதுமா இங்க? ஆ.
இந்தா. இந்தா, காப்பி.
இன்னைக்கு காலை டிஃபன் இதான் எங்களுக்கு. ஓகே. கிழங்குன்னா பார்த்தீங்களா இப்படி இருக்கிறோம். அப்படி கழுவிட்டு உள்ள வெள்ளை வெள்ளேன்னு இருக்கிறோம். அப்படி வச்சு ஆஹா கடும் காப்பி. அந்த காலத்து சாப்பாடு சாப்பாடு தான். இதே மாதிரி எல்லாரும் சாப்பிடுங்க. என்ன இன்னும் ஒண்ணு வாயில போய்கிட்டே இருக்கு.
எனக்கு பிடிக்கும், நான் போயிட்டே இருக்கேன். வசிக்கு காலையில வேலை.
சூப்பர்.
7 மணிக்கு தொடங்குனேன்.